சுலே, என்ன பண்ணுற?
நிற்கிறேன்.
நிற்கிறியா? இல்லை, நேற்று போட்ட சட்டையாக போட்டு வந்திருக்க.
எனக்கே தான் பண்ண முடியும்.
இருக்கிறது தான் போட முடியுமா? சரி, சாயெல்லாம் குடிச்சிட்டியா?
ஆ.
சரி, கணக்கு கேட்கட்டா?
ஆ.
ஒழுங்கா நின்னு கணக்கு கேட்கட்டா?
ஆ.
50 50 எவ்வளோ?
100.
100ஆ? 100இல் 7 கழிச்சா எவ்வளோ?
93.
93ஆ? 93இல் 6 கூட்டுனா எவ்வளோ?
99.
99ஆ? சரி, அதில் 2 கழிச்சா?
99ஐயா?
ம்.
97.
2 கழிச்சா 97ஆ?
ஆ.
சரி, அதில் 3 கூட்டுனா?
97ஐயா?
ம், 97இல் 3 கூட்டுனா?
100.
ஆ, சூப்பர். ம்.